ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா நம்ம வீட்டிலையே மிளகா பொடி அரைக்கிறதுங்க. இங்கே பாருங்க, சும்மா அவசரத்துக்குங்க, வேறு என்ன பண்ணுறது, எல்லாமே நம்மளே வீட்டிலேயே அரைச்சிக்கலாங்க. அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கை அகலம்தான், நம்ம கையிலேயே அளவு வச்சுக்கலாங்க. நம்ம பார்க்காத மிளகாப்பொடியா, நம்ம அரைக்காத மிளகாப்பொடியா, கிலோ கணக்கில் அரைக்காட்டி எல்லாமே நம்ம பக்குவம் தான். ஒவ்வொரு கை அப்படியே பார்த்து பார்த்து ஒரு நாளைக்கு தப்பாக வரும், அதை சரிப்படுத்திக்கலாம். பார்த்தீங்களா, கொத்தமல்லி, சீரகம், மிளகா, உளுந்தப்பருப்பு, கடலப்பருப்பு, அரிசி, அப்புறம் பெருங்காயம், பட்டை சோம்பு. ஒவ்வொருத்தங்க பட்டை கிராம்பு போடுவாங்க, நாங்கள் போட்டே ஆகுவோங்க. நல்லாயிருக்கும். அரைச்சி பாருங்கள், ஒரு டைம் அரைச்சி பாருங்கள். சும்மா வீட்டிலே நம்ம செய்யணுங்க. எதையா தப்பாக ரைட்டாக நம்மளே செஞ்சு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கடையிலேயே வாங்க முடியாது. இது பார்த்திங்கன்னா அரைச்சா நம்மளுக்கு வந்து, நான் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வீடியோ போடுறேங்க. இங்கே பாருங்கள், மிளகாப்பொடி நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது 2 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் வருங்க. 4 பேர் இருக்கவங்களுக்கு 15 நாளைக்கு தாங்க வரும். ஏன்னா எங்கள் மதர் மக்கள்லாம் நிறைய குழம்பு வச்சு சாப்பிடுவோமா, அதனால் பத்தாது. பார்த்தீங்களா, நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன், மிக்சியில் தாங்க அரைச்சிருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்கும் தெரியுங்களா, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு பொடி. இப்போ அரைச்ச உடனே கொஞ்சம் ஆற வைக்கலாம். பார்த்திங்கன்னா இது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அரை கிலோ மிளகா அப்படி கண்டிப்பாக வரும். நான் இன்னொரு டைம் வந்து ஒரு கிலோ வத்தலுக்கு போடுறேங்க. இது போதுங்க, ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஆற வச்சு டப்பாவில் கொட்டிக்கலாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். சும்மா நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் 3 கை மல்லி கொத்தமல்லி, 1 கை மிளகா, எத்தனை பேர்த்துக்குங்க? 4 பேர்த்துக்கு 15 நாளைக்கு, 2 பேர்த்துக்கு ஒரு மாதத்துக்கு வருங்க. சும்மா கையளவு போட்டு போட்டு செஞ்சு பாருங்க. இப்போ என்னங்க, நம்ம இதுக்கெலாம் போக முடியாது, அடிக்கடி மிஷினுக்கு போக முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். என்ன கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் செஞ்சிட்டோம்னா செஞ்சிடலாங்க வேலை. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.